ஆரம்பமாக உங்களிடத்தில் தனது அனுபவத்தை உமர் ஃபாரூக் என்ற நமது நண்பர் அவருடைய அனுபவங்களை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் நல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்வனாக ஆரம்பம் செய்கின்றேன். என்னோட பேர் பார்த்தீங்கன்னா உமர் ஃபாரூக். இப்போ நான் சிறப்பு விருந்தினர் தான் இங்கே வரல, நான் ஒரு விஷயமா வந்தேன். ஸோ எனக்கு அல்லாஹ் ஏற்பட்ட ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கலாம் உங்க கூடலாம் ஒரு உரையாடலுக்கு. என்னுடைய பழைய பேர் பார்த்தீங்கன்னா செந்தமிழ். இஸ்லாத்துக்கு நான் வந்து 8 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இஸ்லாத்துக்கு வராதுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அல்லாஹ்னா யாருன்னு தெரியாது, அல்லாஹ்வுடைய தூதரை பத்தி எதுவுமே தெரியாது, குரான்னா என்னன்னே தெரியாது. ஸோ இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா எனக்கு இறை நம்பிக்கை இருந்துச்சு, இறைவன் ஒருத்தர் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதாவது அல்லாஹ் வந்து நம்ம உள்ளத்துல ஃபித்ரத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சிருக்கான். இயல்பாகவே இறைவன் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உணர்வு. அந்த உணர்வு எனக்கு சொன்னிச்சு இறைவன் ஒருத்தர் இருக்கிறான் அப்படின்னு சொன்னிச்சு. அப்புறம் நமக்கு அல்லாஹ்னா யாருன்னு தெரியாது, அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை பண்ணணும் ஒண்ணுமே தெரியாது, இறைவன் மட்டும் ஒருத்தர் இருக்கிறான் மட்டும்தான் தெரியும். அப்புறம் வந்து ஒரு சரியான ஒரு வாழ்க்கையில வாழ்க்கை வாழ்றதா பார்த்தா நிச்சயமா இல்லை. அப்ப வந்து நான் பொதுவான ஒரு இறைவனை அழைச்சு என்ன கேட்டேன் அப்படின்னா, இறைவா எனக்கு வந்து ஒரு நேரான ஒரு பாதையை காட்டு அப்படின்னு நான் பொதுவான ஒரு இறைவனை அழைச்சு பிரார்த்தனை பண்ணணும். அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்ச நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சகோதரர் வந்து எனக்கு குரான் படிக்கிறதுக்காக தமிழ் குரான் மொழிபெயர்ப்பு அன்பளிப்பா கொடுக்குறாரு. அப்புறம் நான் அதை வாங்கி படிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நான் ஒரு கட்டத்துக்கு மேல காலேஜ் படிக்கும்போது இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன். இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் மதரசா போறேன், படிச்சு கோயம்புத்தூர்ல இருந்து கோயம்புத்தூர் வந்துட்டேன். அப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல நான் தான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறேன், வேற யாருமே வரல. ஃபேமிலியில பயங்கர எதிர்ப்பு. அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், அல்லாஹ் கிட்ட தான் கேட்போம், துவா கேட்கிற மறுபடியும் அல்லாஹ் கிட்ட வந்து, யா அல்லாஹ் என்னுடைய ஃபேமிலிக்கு நீ இதாயத் கொடு, என்னுடைய சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்கள் இதாயத் கொடு, என்னுடைய உறவினர்களுக்கு இதாயத் கொடு அப்படின்னு கேட்டேன். அல்லாஹ் கிட்ட கையேந்தினேன். அல்ஹம்துலில்லாஹ் இப்ப என் தம்பி இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் என் தங்கச்சி இஸ்லாத்துக்கு வந்து போன மாசம் தான் மேட்டுப்பாளையம்ல கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். அப்புறம் எங்க அப்பா அம்மா வந்து கலிமா சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் எங்க ஊர்ல ஒரு சில சகோதரர்கள் வந்து இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. இன்ஷால்லா தொடர்ந்து வந்து நம்ம அவங்களுக்காக துவா கேட்டுட்டு இருக்கிறோம், அவங்களுக்கான தாவத் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்ஷால்லா அவங்களுக்காக நம்ம வந்து துவா செய்யணும், அவங்க இஸ்லாத்துக்கு வருவாங்க. இப்ப நான் இதை சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் கிட்ட வந்து துவா கேட்கறது.
நீங்க வந்து அல்லாஹ் கிட்ட வந்து ஒரு பொருளாதாரத்தை கேட்டீங்கன்னா அவன் கொடுக்கலாம், கொடுக்காம போகலாம். நீங்க வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்கன்னு பிறருக்கு கேட்கலாம், அது அல்லாஹ் கொடுக்கலாம், கொடுக்காம போகலாம். ஆனா நீங்க வந்து அல்லாஹ் கிட்ட ஹிதாயத் கேட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா கொடுக்கலாம். உங்களை சுத்தி இருக்க மக்களுக்கு வந்து இஸ்லாம்னா என்னன்னு போய் சேரணும். இஸ்லாம்னா என்னன்னு தெரியாத பல மக்கள் இங்க இருக்கிறாங்க. உங்க நண்பர்கள் இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்த பந்தவங்க நிறைய பேர் இருக்கலாம். அவங்களுக்காக நீங்க துவா கேட்கணும். சில அல்லாஹ் நாளைக்கு வந்து நம்மள்ட்ட வந்து இந்த கொஸ்டினை கேட்பான், இந்த சமூகத்துல அநியாயம் இருக்கும்போது நீ என்ன பண்ண? நீ நல்லா இருந்த, நீ படிச்ச, மதரசாவுக்கு போன, நீ குர்ஆன் ஓதுன, நீ நன்மையை சம்பாதிச்ச, நீ போயிட்ட. ஆனா உன்னை சுத்தி இருக்க உன்னுடைய இஸ்லாமா என்ன, அல்லாஹ்னா என்னன்னு தெரியாத மக்கள் இருந்தாங்க. சோ அவங்களுக்கு நீ என்ன பண்ண, அவங்களுக்கு நீ இஸ்லாம் பத்தி சொன்னியா அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்பான். இப்போ நீங்க வந்து இப்பதான் படிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இப்போ நீங்க வந்து ஒரு மாற்று மத சகோதரர்களுக்கோ மற்றவங்களுக்கோ போய் இஸ்லாத்தை சொல்ற அளவுக்கு உங்களுக்கான இன்ஷா அல்லாஹ் நாலேஜ் வரும். ஆனா இப்போ நீங்க கேட்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவங்களுக்காக துவா கேட்கணும். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்காக துவா கேளுங்க. நீங்க நிறைய இபாதத் பண்ணி குர்ஆன் ஓதி உங்களுடைய நண்பர்களுக்காகவும் உங்க சுத்தி இருக்கக்கூடிய இஸ்லாம்னா என்னன்னு அடிப்படையா தெரியாதவங்களுக்காக நீங்க துவா கேட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கண்டிப்பா கபூல் செய்வான். இந்த சமூகத்துல இஸ்லாம்ங்கிறது ஒரு அடிப்படை தேவையா இருக்கு. இப்ப உணவு எப்படி ஒரு தேவை, ஆடை எப்படி தேவை, அது மாதிரி இஸ்லாம்ங்கிறது இந்த சமூகத்தின் தேவையா இருக்கு. இந்த சமூகம் நாளுக்கு நாள் ஹராம்களை நோக்கி போய்கிட்டே இருக்கு. விபச்சாரத்தை நோக்கி மக்கள் போயிட்டு இருக்கிறாங்க. மத்த மத்த கேலி கிண்டல்கள், மத்த மத்த விஷயத்துல ஹராமான விஷயத்துல நோக்கி மக்கள் போயிட்டு இருக்கிறாங்க. இந்த ஹராம அழிக்கிற ஒரே விஷயம் அல்லாஹ் தாலா கொடுத்த விஷயம் இஸ்லாம் மட்டும்தான். அதனால இந்த வயசுல நீங்க கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹ் தாலா கண்டிப்பா கபூலாகும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் இஸ்லாத்தின் அடிப்படையில் அமைச்சுக்கிட்டு மற்ற மாற்று மத சகோதரர்களுக்காகவும் நீங்க துவா கேட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்வான். அப்பேற்பட்ட மக்களாக அல்லாஹ் தாலா நம்மை ஆக்கி அருள்வானாக. வாக்கு தருவானா. அல்ஹம்துலில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.